ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் இடையிலான முதல் போட்டியை சென்னை சூப்பர் கிங்ஸ் 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு சூப்பரான அபாரமான வெற்றியை பதிவு பண்ணாங்க. இந்த மேட்ச்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு சூப்பரான ஃபார்முலாவை கையில் எடுத்துட்டு வந்தாங்க. இனி வர சென்னை சேப்பாக்லையும் இதே ஃபார்முலா தான் யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது என்ன ஃபார்முலா, மும்பை இந்தியன்ஸை வீழ்த்ததுக்கான அந்த ஃபார்முலா எந்த அளவுக்கு உதவி செஞ்சுச்சுன்றதை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். பொதுவாகவே மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் கடபார பேட்டிங் டீம்னு சொல்லுவாங்க. எனக்கா அந்த அணியில வந்து பார்த்தீங்கன்னா டாப் 6-7 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடக்கூடிய பிளேயர்கள் இருக்கக்கூடிய அணி. ஆனாலும் கூட சென்னை அணி அதை பற்றியெல்லாம் கவலையே படலை. ஒரு சூப்பரான ஃபார்முலா கையில் எடுத்தாங்க. 3 ஸ்பின்னர்கள் நம்ம கிட்ட இருக்கணும், 12 ஓவர்கள் அவங்கள வச்சு நம்ம அவங்கள வந்து தீட்டு கட்டுறதுக்கான வழியை வந்து தீட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ரொம்ப ட்விஸ்டடாக வச்சிருந்தது நூர் அகமது வந்து பார்த்தீங்கன்னா ஆடிஷனில் செம்ம பயங்கரமாக எடுத்திருப்பாங்க. அப்பா அதோட இன்ஃபேக்ட் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு அணிக்கு தெரியும். ஆனால் மற்ற அணிகள்லாம் அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா சென்னை ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ட்ராக்ன்றதுனால அது செம்மையாக பயன்படுத்தணுன்றத ரொம்ப முக்கியமாக பார்த்தாங்க. அதற்கிடையில் பார்த்தீங்கன்னா ஜடேஜா ஒரு பக்கம், அஸ்வின் ஒரு பக்கம், நூர் அகமது ஒரு பக்கம்ன்ற மாதிரி 12 ஓவர்கள் தெறிக்க விட்டாங்க. ஒரு மும்பை இந்தியன்ஸ் போன்ற அணியால் ஸ்கோர் பண்ண முடியலன்னும் போது தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் எந்த அளவுக்கான வலிமையான கட்டமைப்பை அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பொதுவாகவே அஸ்வின் மிஷா இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தீக்ஷனா அதுக்கு பதில் போன வருஷம்லாம் இருந்தார். பட் அதுக்கு பதிலாக இப்போதைக்கு அஸ்வினும் வந்தாச்சு. அதை தொடர்ந்து நூர் அகமது வேற லெவலில் பந்து வீசினாருன்னு சொல்ல முடியும். இது போன்ற வந்து சூப்பரான வியூகங்களை வீழ்த்தி மும்பை இந்தியன்ஸை ரன்கள் குவிக்கிறதுலேருந்து கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சை வின் பண்ணி நாங்கள் வந்து சென்னை ட்ராக்ல வேற லெவலில் இருக்குன்றதை காமிச்சிருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்ல சென்னை அணியை சென்னை சேப்பாக்கில் வீழ்த்ததுக்கான அணி எந்த அணி இருக்கு இந்த ஐபிஎல் டீம்ல, அதை பற்றும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.